ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரத சப்தமி 4/2/2025 அன்றைக்கி வருது. அன்றைக்கி சூரியனோட பிறந்த நாளாக கொண்டாடுறாங்க. திருப்பதியெலாம் நாள் ஃபுல்லாக ஒரு 7 வாகன சேவை நடக்கும். மகாபாரத போரில் அர்ஜுனன் அம்புகளால் துளைக்கப்பட்ட பிறகும் பீஷ்மரோட உயிர் பிரியலை. இதற்கு காரணம் தான் விரும்பிய நேரத்தில் மரணத்தை எதிர்கொள்ளும் வரத்தை அவர் பெற்றிருந்தார். உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிர் பிரிந்தால் அந்த உயிர் பயணம் செய்ய ஒளி துணை நிற்கும் என்பதற்காக காத்திருந்தார். அயனம்னா என்ன? அயனம் என்றால் ஒரு வழி. சூரியன் வடக்கு நோக்கி தன் பயணத்தை தொடங்கும் நாள்தான் உத்தராயணம். இதுவே சூரியன் தெற்கு நோக்கி பயணம் செஞ்சால் அது தட்சிணாயனம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லலாம். ராமனின் வாழ்க்கை பாதையை பற்றி சொல்வதால் ராமாயணம் என்று பெயர் வந்தது. இந்த உத்தராயண புண்ணிய காலத்திற்காகத்தான் பீஷ்மர் காத்திருந்தார். ஆனால் தை பிறந்த பின்னும் உயிர் பிரியவே இல்லை. வரத்தின்படி நடக்காதது ஏன் என்று பீஷ்மர் குழம்பினார். அப்போ அங்கு வந்த வியாச மகரிஷி, நான் வாங்கிய வரத்தின்படி ஏன் இன்னும் எனக்கு மரணம் வாய்க்கவில்லை என்று அவரிடம் கேட்டார். பாவம் சேரும் வழி எதனால் பிறருக்கு தீமை செய்யாமல் இருப்பது எப்படி புண்ணியமோ அதுபோல பிறருக்கு அநீதி இழைக்கப்படும் போது அதை தடுக்காவிட்டாலும் பாவம் வந்து சேரும். அதையே தாங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள் என்றார் வியாசர். சற்று நேரம் மௌனமாக இருந்த பீஷ்மருக்கு தன் நிலைக்கான காரணம் புரிந்தது. சபையில் திரௌபதியின் புடவையை துச்சாசனன் இழுத்தபோது யாரும் தடுக்கவே இல்லை. அப்போது அங்கிருந்த பீஷ்மர் உட்பட அனைவரையும் பார்த்து தன்னை காக்கும்படி வேண்டினாள் திரௌபதி. ஆனால் தாங்கள் செய்து கொடுத்த சத்தியத்தின்படி அதர்மத்தை வேடிக்கை பார்த்தனர். இதை நினைவு கூர்ந்து பீஷ்மரின் கண்களில் கண்ணீர் வழிந்து ஓடியது. தவறுதான், அன்று நான் செய்யப்படாமல் இருந்ததை நினைத்தால் மனம் கூசுகிறது வியாசரே. நான் செய்த இந்த தவறுக்கு பிராயச்சித்தத்தையும் நீங்களே தான் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். எருக்க இலை தவறை பார்த்ததும் பார்க்காத மாதிரி இருந்த உமது கண்கள், கேட்டும் கேட்காத மாதிரி இருந்த காதுகள், எதிர்த்து பேசாத வாய், வலிமையிருந்தும் அதை தடுக்க தவறிய தோள்கள், கைகள் என உடல் உறுப்புகள் எல்லாம் கயவர்களுக்கு துணை போயின. அவை தண்டனை பெற்றாக வேண்டும் என்றார் வியாசர். தன் கையில் வைத்திருந்த எருக்க இலைகளை அவரின் உடல் முழுவதும் அடுக்கினார். எருக்க இலைக்கு அர்க்க என்ற பெயரும் உண்டு. சூரியனுக்கும் அர்க்க என்று பெயர். அவரிடம் எருக்க இலைகள் சூரியனின் சக்தி பெற்றவை. இவை உமது பாவங்களை பொசுக்கும் என்றார். அதன்படியே பீஷ்மரின் பாவங்களை எருக்க இலைகள் போக்க அவர் விரும்பியபடி மரணம் உண்டானது. ரதசப்தமிக்கு மறுநாளான அஷ்டமி அன்று உயிர் பிரிந்தது. அதனால்தான் இந்த நாளை பீஷ்மாஷ்டமி என்று கொண்டாடுகிறார்கள். பெற்றோர் இருப்போரும் தர்ப்பணம் செய்யலாம். தர்மர் வருத்தத்துடன் பீஷ்மர் பிரம்மச்சாரி என்பதால் அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வது என்று கேட்டார். கவலை வேண்டாம், ஒழுக்கம் தவறாத உத்தம துறவியான அவருக்கு பித்ருக்கடன் தேவையில்லை. ஆனாலும் ரத சப்தமி அன்று உடம்பின் மீது எருக்கு இலைகளை வைத்து நீராடுவோர் அடுத்த நாள் பித்ருக்கடன் செய்வார்கள். இதில் தந்தை தாய் இருப்போரும் பித்ருக்கடன் செய்யலாம். அரிசியை கையில் வைத்துக்கொண்டு என்று சாஸ்திரம் சொல்கிறது. நிச்சயம் பீஷ்மர் சந்ததி இல்லாவிட்டாலும் உலகமே அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் பீஷ்மாஷ்டமி அன்று பித்ருக்கடன் செய்கிறது. அவரை பித்ரு பிதாமகன் என்று சொல்லி வணங்குவோம்.